ஆராதனையும் புகழும் போற்றியும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மைமிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் போற்றியும் மாட்சியும் உண்டாக கடவது.
அனைவரும் எழுந்து நின்று நவநாள் ஆரம்ப பாடல் இசைப்போம். கண்ணீர் துளிகள் சிந்தி ஜெபிக்கும் எமக்கு கரம் நீட்டி அருள்வாய் கிளேலியாவே, கரம் நீட்டி அருள்வாய் கிளேலியாவே. கண்கள் ஒவ்வொன்றாய் கண்ணீர் சொரிந்து காணிக்கை கனிவோடு ஏற்பாயே, கருணையாம் மழைதனை பொழிந்திடுவாயே. தந்தை மகன் தூய ஆவியுமான இயேசு தெய்வமே, நாங்கள் உம்மை போற்றுகிறோம், ஆராதிக்கிறோம், துதிக்கிறோம். புனித கிளேலியாவினுடைய பரிந்துரையின் வழியாக நீர் எங்களுக்கு அளித்து வரும் எல்லா கிருபைகளுக்கும் நன்றி நவில்கிறோம். நாங்கள் இழைத்துவிட்ட எங்களது சகலவித பாவங்களுக்காக மனம் வருந்தி மனஸ்தாபப்படுகிறோம், மன்னிப்பு கேட்கிறோம். புனித கிளேலியாவின் பரிந்துரை வழியாக நாங்கள் ஏறெடுக்கும் இந்த ஜெபங்களை அன்புடன் ஏற்று எம்மை ஆசீர்வதித்து அருள் புரிவீராக. என்றென்றும் வாழும் தந்தை மகன் தூய ஆவியுமான சர்வேஸ்வரா, நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து மகிழ்வுடனும் நம்பிக்கையுடனும் நம்முடைய பொதுவான தேவைகள் யாவற்றுக்குமாக புனித கிளேலியாவின் பரிந்துரைக்காக மன்றாடுவோமாக.
புனித கிளேலியாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் இதயங்களில் விசுவாசமும் நம்பிக்கையும் பிறர் அன்பும் ஈகையும் வளர்ந்து வர வேண்டும் என்றும் ஆன்மீக வாழ்வில் தினந்தோறும் வளர்ச்சி பெறுவதற்குமாக உம்மை மன்றாடுகிறோம்.
புனித கிளேலியாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இறைவன் விரும்பும் வாழ்க்கை நிலையை தெரிந்தெடுத்து கொள்ள எங்களது வாலிப வயது பிள்ளைகளுக்கு இறையருள் கிடைக்கப்பெற, மேலும் அவர்கள் தேர்ந்தெடுத்த வாழ்க்கை முறையில் ஏற்படும் துன்ப துயரங்களை சகித்து கொண்டு தங்களுக்கு நிகழ்ந்த தவறுகளை திருத்திக் கொண்டு நிலைத்து நிற்க வரம் அருளுமாறு உம்மை மன்றாடுகிறோம்.
புனித கிளேலியாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
வேலை இல்லாமல் வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு நிரந்தரமானதும் தகுதிக்கு ஏற்றதுமான வேலை கிடைக்கவும், எமது தொழிலாளர்கள் தங்களுக்கு கிடைக்கப்பெற்ற வேலையின் மதிப்பை உணர்ந்து அந்த வேலையை உண்மை உணர்வோடு செய்யவும் வரம் அருளுமாறு உம்மை மன்றாடுகிறோம்.
புனித கிளேலியாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மதுவுக்கும் மயக்க மருந்துக்கும் அடிமைகளாய் இருப்பவர்கள் அவற்றிலிருந்து விடுதலை அடையவும், இறைவன் ஒருவரே உண்மையான மகிழ்வு என்று அவர்கள் புரிந்து கொள்ளவும் வரம் அருளுமாறு உம்மை மன்றாடுகிறோம்.
புனித கிளேலியாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எல்லா நோயாளிகளுக்கும் உடல் ஆரோக்கியமும் சௌரியமும் கிடைக்கப்பெறவும் அவர்கள் அனைவரும் இறைவனில் மட்டுமே நம்பிக்கையும் ஆனந்தமும் கண்டடைய வேண்டுமென்றும் அருள் புரியுமாறு உம்மை மன்றாடுகிறோம்.
புனித கிளேலியாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் குடும்பங்களில் பெற்றோருக்கும் குழந்தைகளுக்கும் மற்றும் உள்ளவர்களுக்கும் அன்பின் பிணைப்பில் வாழவும் அவர்களது மகிழ்வில் இறைவனுக்கு நன்றிகள் செலுத்தவும் துன்பதுயர நேரங்களில் இறை இயேசுவில் மட்டும் நம்பிக்கையுடன் ஜெபிக்கவும் தேவையான அருளை அவர்களுக்கு வழங்கி அருள் புரியுமாறு உம்மை மன்றாடுகிறோம்.
புனித கிளேலியாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மரணத்தின் வாசலில் கிடப்பவர்களுக்கு சமாதானமும் நம்பிக்கையும், மரணமடைந்த எங்களது சகோதர சகோதரிகளுக்கு நித்திய இளைப்பாற்றியும் கிடைக்கப்பெறவும் நாங்கள் அனைவரும் விண்ணக வீட்டினை லட்சியமாக்கி கொண்டு எங்களது வாழ்க்கை பயணத்தை மேற்கொள்ளவும் அருள் புரியுமாறு உம்மை மன்றாடுகிறோம்.
புனித கிளேலியாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
கிறிஸ்துவ விசுவாசத்தை பறைசாற்றவும் உமது அருள் செய்திகளான நற்செய்தி வார்த்தைகளுக்கு சாட்சிகளாய் விளங்கவும் உலகமெங்கும் மறைபரப்பு ஊழியத்தில் முழுமையாய் பணிபுரியவும் கிறிஸ்துவின் பணியை தொடர்ந்து ஆற்றும் எல்லா குருக்களையும் மற்றும் அருள் கன்னியர்களையும் ஆத்ம வரங்களாலும் மன உறுதியாலும் நிறைய செய்து அருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம்.
புனித கிளேலியாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்களது இல்லங்களில் இருந்து குருத்துவ சந்நியாச தலங்களில் மறைபரப்பு பணிபுரிய இறை அழைத்தல்கள் நிரம்ப பெற அவர்கள் பணியின் அதே அநேக மக்கள் இயேசு ஆண்டவரின் அன்பை அறிந்து உணர்ந்து அவரை பின்தொடர அருள் புரிய வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
புனித கிளேலியாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அனைவரும் முழந்தாள் படியிட்டு ஜெபிப்போம். பரிசுத்த பரமபிதாவாகிய இறைவா, நாங்கள் உம்மை போற்றுகிறோம். ஏனெனில் உமது ஆவியின் அருள் கொடைகளால் புனித கிளேலியாவை அலங்கரித்து முடிசூட்டி விண்ணக வாழ்வை அளித்து கிறிஸ்துவ புண்ணியங்களின் முன்மாதிரியாக அவரை விளங்குமாறு செய்து உமது கருணை பெருக்கிற்கு அருகில் இருந்து எமக்காக பரிந்துரை செய்கிற மன்றாடுகிறவராக அவர் இருக்க தயவு கூர்ந்தீரே. அவரது பரிந்துரையின் வழியாக எமது விசுவாசத்தையும் நம்பிக்கையும் உறுதி பெறச் செய்து எங்கள் உள்ளங்களில் உமது அன்பின் அக்கினி சுடர்விட்டு எரியச் செய்திருளும் என்று மன்றாடி வேண்டிக் கொள்ளுகிறோம். எங்களது இக்கட்டு நேரங்களில் ஆதரவும், ஆபத்து வேளைகளில் பாதுகாப்பும், துன்ப துயரங்களில் அமைதியும், தேசங்களுக்கிடையே ஒற்றுமையும் சமாதானமும், குடும்பங்களில் அமைதியும் மகிழ்ச்சியும், பணியிடங்களில் வேலை நிரந்தரமும் பாதுகாப்பும், எமது கடமைகளை செவ்வனே செய்ய மன உறுதியும் ஆரோக்கியமும் வாய்க்கச் செய்திருளும். உமடியார் புனித கிளேலியாவின் பரிந்துரை வழியாக உமது குழந்தைகளாகிய நாங்கள் எப்போது அன்புடனும் நம்பிக்கையுடனும் சமர்ப்பிக்கின்ற எங்கள் பணிவான இந்த விண்ணப்பங்களை, நம்முடைய தனிப்பட்ட தேவைகளை, உடல் நலம், ஆன்ம நலம், குடும்ப நலம், பொருளாதார நலம், வாழ்வின் உயர்நிலைகள் என்று நம்முடைய தனிப்பட்ட கல்வி நிலை, வேலை நிலை அனைத்தையும் ஆண்டவருடைய பாதத்திலே நம்பிக்கையோடு ஜெபிப்போம்.
இப்போது அன்புடனும் நம்பிக்கையுடனும் நாங்கள் சமர்ப்பிக்கின்ற இந்த பணிவான விண்ணப்பத்தை ஏற்று நிறைவேற்றி அருள் புரிவீராக. என்றென்றும் வாழும் எங்களது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை இறைஞ்சி மன்றாடுகிறோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
புனித கிளேலியாவே, புனித கிளேலியாவே, புனித கிளேலியாவே. அனைவரும் எழுந்து நின்று மன்றாட்டு மாலையை ஜெபிப்போம். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே, நாங்கள் அர்ப்பணிக்கின்ற ஜெபங்கள் அனைத்தையும் ஏற்றருள்வீர். விண்ணகத் தந்தையாம் வல்லவரே,
புனிதமான வரங்கள் அளித்தருள்வீர்.
மண்ணுலக மேட்பராம் மெசியாவே,
புனிதமான வரங்கள் அளித்தருள்வீர்.
தூய ஆவியாம் இறையருளே,
புனிதமான வரங்கள் அளித்தருள்வீர்.
பரிசுத்த மூவொரு இறைவா,
புனிதமான வரங்கள் அளித்தருள்வீர்.
ஆத்மநாதரின் அருள் விதியால்
அன்பின் ஒளியாய் திகழ்ந்தவளே,
அன்பிலே திளைத்த நீர்தாமே,
ஜெபிப்பீராக எங்களுக்காய்.
தாயே கிளேலியா பரிந்துரையில்
காருண்யத்தின் நிறைகுடமே,
அண்டி வந்தவருக்கு அடைக்கலமே,
ஜெபிப்பீராக எங்களுக்காய்.
பரிசுத்த பரிமளம் நிறைந்தவளே,
வாழ்க்கை பாதையின் வழிவிளக்கே,
அமைதியின் தென்றலாய் வந்தவளே,
ஜெபிப்பீராக எங்களுக்காய்.
கரம் நீட்டி எம்மை தழுவுகின்ற
அன்பு துலங்கும் உறைவிடமே,
தூய கிளேலியா புண்ணியவதி,
ஜெபிப்பீராக எங்களுக்காய்.
வாழ்க்கை பாதையின் தடைகளிலே
சமாதான தீபமாய் எரிந்திடவே,
எண்ணெய் பகிர்ந்திடும் அன்பிளக்கே,
ஜெபிப்பீராக எங்களுக்காய்.
நெய்திரி நாளமாய் எரிந்தவளே,
தியாகத்தின் சுடராக மலர்ந்தவளே,
தூதர்கள் வணங்கும் புண்ணியவதி,
ஜெபிப்பீராக எங்களுக்காய்.
சகோதர அன்பினை தம் வாழ்வில்
நிகழ்த்தி காட்டின புண்ணியவதி,
வியாகுல அன்னையின் சகோதரி,
ஜெபிப்பீராக எங்களுக்காய்.
வாழ்வை யாகமாய் தீர்த்தவளே,
யோகத்தில் சுடராய் மிளிர்ந்தவளே,
எங்கள் தாயாம் கிளேலியா,
ஜெபிப்பீராக எங்களுக்காய்.
உலகின் பாவங்களை தாங்கும் இறைவனின் செம்மறி தேவா,
மன்னித்தருளும்.
உலகின் பாவங்களை தாங்கும் இறைவனின் செம்மறி தேவா,
பிரார்த்தனை கேட்டருளும்.
உலகின் பாவங்கள் தாங்கும் இறைவனின் செம்மறி தேவா,
எங்களில் இரங்கியருளும்.
மெசியா கர்த்தரே, மண்ணுலகம் காப்பவரே, நாங்கள் எழுப்பும் ஜெபங்கள் திருமுன்னிலையில் பரிமளம் பரப்பும் தூபம் போல் ஏற்றருள்வீராக. ஜெபிப்போமாக. எல்லாம் வல்ல இறைவா, உமது விசுவாசிகளுக்கு உடல் மனம் சம்பந்தமான ஆரோக்கியத்தை அருள்வீராக. உமது கருணையை நாடி வரும் நோயாளிகளுக்கு சுகமளித்து திரு அவை விசுவாசிகளுடன் ஒன்று சேர்ந்து உமக்கு நன்றி கூற வெகு விரைவில் வாய்ப்பு அருள்வீராக. உமக்கு முன்பாக கூடி வந்திருக்கும் இவர்களை கருணை கண்ணோடு நோக்கியருள்வீராக. இவர்கள் வேண்டுதல் யாவற்றையும் ஏற்புடையதாய் செய்தருள்வீராக. என்னாலும் நன்மை செய்து கொண்டு வாழ்ந்திட இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அன்பு நிறைந்தவரும் அருளாசி அளிப்பவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, புனித கிளேலியாவினுடையவும் மற்றுமுள்ள எல்லா புனிதர்களுடையையும் யோக்கியதைகளையும் பரிந்துரை மன்றாட்டுக்கள் வழியாக இவர்களுக்கு உமது கருணையையும் அருள் ஆசிரையும் அளித்தருளும். என்றும் வாழும் தந்தை மகன் தூய ஆவியாகிய மூவர் இறைவாம். முழந்தாள் படியிட்டு மாண்புயர் பாடி நிறையருள் பெறுவோம்.
அன்புயரில் அருளடையாளத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதனிதனை அறிய இயலா முறையை மீட்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவுக்கும் சுதனிவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியாக்கும். மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவியானவர்க்கும் அளவில்லாத சமமான என்றுமே உண்டாகுக. ஆமென். திரியேக தேவன் வாழ்கவே.
மன்றாடுவோமாக. இதய அமைதியே இறைவாம், இந்த வியப்பிற்குரிய திருவருள் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீரே. உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். என்றென்றும் வாழ்ந்தாட்சி செய்கின்றவர் நீரே.